தமிழகத்தில் எங்குமே சாதிய வேறுபாடுகள் இல்லை என்பதை உறுதியாக சொல்ல முடியுமா என நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தமிழகத்தில் சாதி பாகுபாடு இல்லை என சொல்ல முடியுமா என மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி கேள்வி இருக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் தகவல்களை கேட்கலாம். பாலகிருஷ்ணன், இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை குறித்து பதிவு பண்ணுங்க.
சிவகங்கை கண்டதேவியைச் சேர்ந்த கேசவமணி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த பொதுநல மனுவில், சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியில் அமைந்துள்ளது அருள்மிகு சொர்ணமுத்தீஸ்வரர் திருக்கோயில். சிவகங்கை தேவஸ்தானம் மற்றும் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் கீழ் வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி யாருக்கும் முதல் மரியாதை வழங்கக்கூடாது எனவும் அனைத்து சமூக மக்களையும் இணைத்து அவர்களின் பங்களிப்புடன் இந்த திருவிழா நடத்தப்பட வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் கடந்த ஆண்டு அனைத்து சமூக மக்களும் தேரின் வடத்தை பிடித்து இழுப்பதற்காக டோக்கன் டோக்கன் வழங்கப்பட்டது. இருப்பினும் முதல் மரியாதை பெறுவதற்காக சில நாட்டார்கள் அவர்கள் சார்ந்த அதிக நபர்களை கூட்டிச் சென்று தேரின் வடத்தை பிடித்ததால் பிற சமூக மக்கள் பேரின் வடத்தை பிடித்து இழுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது. இந்த ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி கண்டதேவி ஸ்ரீ சொர்ணமுத்தீஸ்வரர் திருக்கோயில் நடத்த திட்டப்பட்டுள்ளது. எனவே குறிப்பாக பட்டியல் சமூகத்தினர் சேர்ந்த இந்த மக்கள் தேரின் வடத்தை பிடித்து இழுப்பதற்கு வசதியாக யாருக்கும் முதல் மரியாதை வழங்கப்படக்கூடாது என எனவும் அனைத்து மக்களுக்கும் சமமான வாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி மரியகிளா ஆகியோர் அம அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. கோவில் நிகழ்வுகளிலும் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. கண்டதேவி கோவில் பொறுத்தவரை ஒவ்வொரு சமூகத்திற்கும் சமமான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து தரப்பு மக்களும் சம வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் தமிழகத்தில் எங்குமே ஜாதிய வேறுபாடுகள் இல்லையா என்பதை உறுதியாக சொல்ல முடியுமா? அரசின் நிலைப்பாடு அரசியலுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் சொல்லலாம், நீதிமன்றத்தில் இது போன்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் சாதிய பாகுபாடும் உள்ளது என கருத்து தெரிவித்த நீதிபதிகள் கண்டதேவி கோவில் விவகாரத்தில் எவ்வித சாதிய பாகுபாடும் இல்லை என்பதை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூலை இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலகிருஷ்ணன்.